ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளில் பல பேர் வந்து பிஸ்கெட்டை ரொம்பவே நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்கெட்டை நம்ம தினமும் சாப்பிடுவது நம்ம உடலுக்கு நல்லதா இல்லை கெட்டதா, அதை பற்றி தான் ஃபஸ்ட் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலுமே நம்ம அனைவருமே அன்றாடம் பிஸ்கெட் சாப்பிட்டு வருகிறோம் அல்லவா? இன்னுமே சொல்லப்போனால் பலருமே பிஸ்கெட் இல்லாமல் டீ குடிக்கவே மாட்டாங்க. அவ்வளவு ஏன் ஆறு மாத குழந்தைகளின் உணவு பட்டியலில் கூட இந்த பிஸ்கெட் இடம் பெற்றுள்ளது. அப்படி இந்த பிஸ்கெட்டை அனைவருமே சாப்பிடும் பட்சத்தில் அதை தினமும் நீங்கள் சாப்பிடலாமா, தினமும் சாப்பிட்டால் என்ன ஆகும் என்று நீங்கள் யோசித்தது உண்டா? அப்படி யோசித்தீங்கன்னா அது தீமைகளை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த பிஸ்கெட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதய நோய் அபாயத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலுமே பிஸ்கெட் உற்பத்தியாளர்கள் பயன்படுத்தும் பொதுவான பொருட்களில் பாமாயில் ஒன்று. இது கொழுப்படுப்பிலான ஒரு பொருள். இது மலிவானது என்பதால் இதை அதிகம் பயன்படுத்தி வருகிறாங்க. பாமாயில் ஆக்சிஜனேற்ற திறனையும் குறைக்கிறது. மேலும் நாம் பாமாயில் தயாரித்த பிஸ்கெட்டுகளை சாப்பிடும்போது இருதய நோய்களுக்கான சில ஆபத்து காரணிகளை அதிகரிக்க செய்கிறது. அதனால் இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்குது. அதாவது நாம் சாப்பிடும் இனிப்பு பிஸ்கெட்டில் ஜீரோ புள்ளி நாலு கிராம் அளவுக்கு உப்பு உள்ளது. அப்படி நாம் தினமும் பிஸ்கெட் மூலம் அதிகப்படியான உப்பை நாம் உட்கொண்டால் உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் இதய செயலிழப்பு அபாயத்தை அதிகரிக்கும். மேலும் இது வீக்கம் மற்றும் எடை அதிகரிப்புக்கு காரணமாகிறது. இரத்தத்தில் தீங்கு விளைவிக்கும். அதாவது நாம் கடையில் வாங்கும் பிஸ்கெட் மற்றும் குக்கீகளில் பிஹெச்டி மற்றும் பிஹெச்ஏ உள்ளன. ஆய்வுகளின் படி இவை இரண்டுமே மனித இரத்தத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தினமும் நீங்கள் பிஸ்கெட் சாப்பிடலாமா? இந்த கேள்வி இப்போ என்ன, பிஸ்கெட்கள் அதிக கலோரிகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. அதே போல் பெரும்பாலான பிஸ்கெட்டுகள் சுத்திகரிக்கப்பட்ட மாவில் தயாரிக்கப்படுகின்றன. சுத்திகரிக்கப்பட்ட மாவு அல்லது மைதா ஆரோக்கியமற்றது. அதனால் இது சர்க்கரையை விரைவாக சுழற்சியில் வெளியிடுகிறது. இதனால் இன்சுலின் எழுச்சி ஏற்படுகிறது. இது சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கும் என்று பலரால் சொல்லப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குறைந்த ஊட்டச்சத்துக்களை பெற்றுள்ளது இந்த பிஸ்கெட். குழந்தைகள் தங்களுக்கு பிடித்த குக்கிகள் மற்றும் பிஸ்கெட்டுகளை விரும்புவதோ எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு அவங்க அதிக கலோரிகள் மற்றும் குறைந்த ஊட்டச்சத்தை மட்டுமே உட்கொள்கிறார்கள் என்பதும் உண்மை. அதிகம் பதப்படுத்தப்பட்டது இந்த பிஸ்கெட். பல பிஸ்கெட்டுகள் மற்றும் குக்கிகள் சுத்திகரிக்கப்பட்ட மாவு, நிறைவுற்ற கொழுப்புகள், செயற்கை சுவைகள், வண்ணங்கள் மற்றும் சோடியம் ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நீங்கள் வழக்கமாக உட்கொள்வது குழந்தையின் ஆரோக்கியத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக இதில் செரிமான பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் அடங்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெற்று கலோரிகள். அதாவது பிஸ்கெட் மற்றும் குக்கிகள் இரண்டுமே வெற்று கலோரி உணவுகளாக கருதப்படுகின்றன. அதாவது அவை உடனடி ஆற்றலை வழங்குகின்றன, ஆனால் குறைந்த ஊட்டச்சத்து மதிப்பை கொண்டுள்ளன. அதனால்தான் பெரும்பாலான பிஸ்கெட்டுகள் மற்றும் குக்கிகள் விட்டமின்கள், நார்ச்சத்து அல்லது தாதுக்கள் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் குறைவாகவே உள்ளன. இது உணவுகளில் சமநிலையின்மை மற்றும் மோசமான ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் வழிவகுக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிமையாக்கும் இயல்பை பெற்றுள்ளது இந்த பிஸ்கெட். பிஸ்கெட் மற்றும் குக்கிகளில் உள்ள சர்க்கரை, கொழுப்பு மற்றும் உப்பு ஆகியவற்றின் கலவையானது அடிமையாக்கும் உணவு முறைகளை தூண்டலாம். இது கட்டாயமாக அதனை சாப்பிட வேண்டும் அல்லது அதிகமாக சாப்பிடும் போக்கும் வழிவகுக்கும். இந்த அளவுக்கு அதிகமான பழக்கம் குழந்தைகளின் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் மற்றும் எடை தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது.
நெக்ஸ்ட் பார்த்தா உங்களுடைய பல் ஆரோக்கியம் இந்த பிஸ்கெட்னால் பாதிக்கப்படுது. பிஸ்கெட் மற்றும் குக்கீகள் பொதுவாக கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் சர்க்கரைகள் அதிகம் உள்ளன. இது வாயில் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் மற்றும் துவாரங்களை உருவாக்கி பல் சிதைவை தூண்டும். குறிப்பாக வாய்வழி சுகாதாரம் மற்றும் சரியாக பராமரிக்கப்படாவிட்டால் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே உங்கள் குழந்தைகளுக்கு இதை நீங்கள் குறைவாக கொடுப்பது அல்லது கொடுப்பதை தவிர்ப்பதே ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பிஸ்கட்டோட தீமைகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்மளுடைய health tips food Tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.